ஹலோ மக்களே, இன்றைக்கி ரெண்டாவது நாள் கம்பெனி லீவு, வேலை முடிஞ்சிச்சு. நாளைக்கு ஒன் டே லீவு. நாளைக்கு என் இன்னொரு ஃப்ரெண்டு வந்துடுவான், அவனை காட்டுறேன். என் வெளியே போய் காட்டுறேன். திறக்க மாட்டேங்கி.
தூக்கி தூக்கி தள்ளு.
நிறைய வெளியே தள்ளுறதா உள்ளே தள்ளுறதா
வெளியே இங்கிட்டு.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, கதவை திறக்க முடியல. இங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. பாட்டி இப்போ வெளியே போயிட்டாங்க. வேறு என்ன காட்டுறது? பக்கத்துலேயே வீடை பாருங்க எப்படி இருக்கு, அமர்க்கலமாக கட்டியிருக்காங்க. இங்கிட்டு வீடு சூப்பராக இருக்குது. இப்படியே போனோம்னா எனக்குள்ளே செடி சத்தையாக இருக்குது. வீட்டோட ரைட் சைடு ஏதோ நல்லி இருக்குது. நானே இன்றைக்கி தான் இங்கிட்டு கூட்டி வரேன். இப்போ வாழை மரம் வேறு செம்மையாக இருக்குது இந்த இடமும். இதான் பாத்ரூம் டேங்கு போல், மேலே டேங்க் இருக்குது. இந்த இடத்தெல்லாம் பாட்டி வந்து ஒதுக்க சொன்னாங்க. இன்னொரு நாள் மம்பட்டி மட்டும் கொடுத்தாங்கன்னா இந்த இடத்த நாங்களே ஒதுக்கிடுவோம். அவ்வளோதான். என்ன கம்பெனியில் கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கால் வலிக்குது. காலில் வேற எனக்கு அடிபட்டுருச்சு. ஏன்னா பாட்டு கேட்குதுன்னு உள்ளே போய் பார்த்தா இங்கே ஒருத்தன் துணி அலசிக்கிட்டு இருக்கேன். அப்படியே லைட்டாக கொஞ்சம் பாருங்க எப்படி அலசிக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா? ஒரு வழிதான் இருக்கு, ஆனால் எங்களால் துணி அலச முடியல. ஆமாம், அலசி முடிச்சதும் நாங்கள் தான் துணி அலசணும். இது கீழே உள்ள ரூம், பக்கத்து ரூம் தான் ரூம். இது நம்ம நண்பன் தான், பார்த்துக்கோங்க. வெளி ஷாப்பு. பாட்டை போட்டாதான் துணியை வைக்கிறதுக்கே ஒரு வைப் வரும். ஏன்னா ஹாஸ்டலில் அப்படிதான், பாட்டை போட்டாலே நம்ம அமர்க்கலமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
சென்னையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேட் வேர்ட்ஸ்லாம் நிறையா பேசுகிறாங்க, சாதாரணமாக பேசுகிறாங்க. பஸ்ஸில் நம்ம ஏரியாலலாம் பின்னாடி உக்காந்தோம்னா பசங்கள்லாம் பின்னாடி உட்காருவாங்க, பொண்ணுங்கள்லாம் முன்னாடி உட்காருவாங்க. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. பக்கத்தில் யார் பக்கத்துலனாலும் யார் வேணால் உட்காந்துக்கலாம். முன்னாடி பொண்ணுங்க உட்காருவாங்க, பின்னாடி பொண்ணுங்க உட்காருவாங்க. அதுவும் லாஸ்ட் சீட்டில் அந்த பாகுபாடே கிடையாது. எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலாம் உட்காருவாங்க. மொத்தமாக டோட்டலாகவே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். எங்களுக்கே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக தான் இருக்குது திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்து இருக்க. ஆனால் என்ன பண்ணுறது, சென்னைக்குன்னு எதுக்கோ வந்துட்டோம்னா கொஞ்சம் சர்வே பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் சொல்கிறேன், சென்னைக்கு வர்றவங்களும் இந்த மாதிரி தான் இருக்கும் முதல்ல வர்றவங்களுக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு வாரம் ஆகுது. இன்னும் நான் இங்கே திருப்போரூர் இன்னும் கொஞ்சம் சுற்றலை. ஓரளவுக்கு பஸ் ஸ்டாண்டு, கம்பெனி போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி உள்ளே என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு உள்ள கோயில் நிறையா இருக்குது. இங்கே திருப்போரூர் சுற்றி நிறையா இடம் இருக்குது. அதெல்லாம் இனிமேல் தான் நான் போய் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு.
யோசிச்சு பாரு, அறுபதுல போறதே காத்து கிழிச்சிட்டு கண்ணுல என்னென்னமோ விழுகுது.
எனக்கு எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்பப்போலாம் போய் காட்டுறேன்.
ஏண்டா அறுபதுல போறது எங்கேயோ காத்து கிழிச்சிட்டு போற மாதிரி இருக்கு.
கண்ணு மிக்க நேரத்துல நம்ம ஊரை கிராஸ் பண்ணிட்டு போயிருமாடா.
அதான்
எங்க ஊர்ல
ஆமா, கண்ணு மிக்க நேரத்துல ஏதாவது ஒண்ணு சடக்குன்னு வந்துட்டாலும் சொல்லி முடிஞ்சுல.
நிற்க கூட முடியல, கால்லாம் வலிக்குது.
செதறிடும் அவன்.
கொஞ்ச நேரம் கம்மியில் நின்று நின்று
விழுக்கிற இடம் தெரியாம போயிடும்.
எங்கிட்டு விழுவானே தெரியாது.
கொஞ்சம் போரிங்காக இருக்குது. ஃபேன் வந்து ஓட மாட்டேங்குது, ஃபேனே போச்சு, அது காயில் சுற்றணும். இப்போதைக்கு ஓகே. இன்னும் ஒரு மே மந்த் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வெக்க ரொம்ப அடிக்கும். இப்போ ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா சரியான குளிர் குளிருது. போர்வை முன்னாலும் குளிருது, என்ன பண்ணாலும் குளிர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். நானும் துணி அலசாமல் இருக்கேன். இனிமேல் துணி நான் அலசி முடிச்சா அலசணும் துணியை. நிறையா இருக்குது, பூரா துணி அழுக்காக தான் இருக்குது, பூராமே அழுக்காயிடுச்சு. கம்பெனிக்கு போய் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு தெரியுதா? எவ்வளோ அழுக்காக இருக்குது, ஃபுல்லாக அழுக்காக தான் இருக்குது. நிறையா ட்ரெஸ் இருக்குது, துவைக்கணும். துவைச்சிட்டு வந்து தான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், சாப்பிட போகணும். நம்ம போகும்போது அங்கே ஒரு பாட்டி கடை இருக்குது, அங்கே தான் போய் சாப்பிடுவோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது. பாய்.